வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட் வடக்கு பார்த்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குறது ஃபாலோ பண்ண பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போகிற வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு SANKARAPERIயில் உள்ள திருமணியில் எக்ஸ்டென்ஷன். நல்ல அருமையான வடக்கு பார்த்து 3 சென்ட் இடம். பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு மேலே தான் இருக்கு. இதான் மாப்பு ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா 20 அடி ரோடு. உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் உள்ள இடம் தான் இந்த இடம். பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கு. பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா? மாநகராட்சி லைன் இழுக்கலை, தேவைன்னா நம்ம இழுத்துக்கலாம். இந்த ஒவ்வொரு இபி போஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் மாநகராட்சி தண்ணி இருக்கு. தேவைன்னா எடுத்துக்கலாம். இதுதான் பழைய விவோ ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள water tank, Vivo office water tank. அந்த வாட்டர் டேங்க் வடபுறம் தான் அந்த இடம் இருக்குது. நல்ல அருமையான இடம். இன்வெஸ்ட் பண்ணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஃப்யூச்சரில். அதே மாதிரி இந்த இடத்துக்கு கீழ்புறம் இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம கந்தசாமி நகர் எஸ்பி ஹோம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடம் தான் இந்த இடம். இந்த பிளாட்டுகள் உள்ள இடம் தான் இந்த இடம். அதுக்கு மேல்புறம் தான் இருக்குது. இங்கெல்லாம் அப்ரூவல் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 7 ரூபாய்க்கு குறையாம சொல்கிறாங்க. உங்களுக்கு இது அதை விட கம்மி தான். இந்த ஒரு வேலி இருக்குது பாருங்கள், அந்த ஒரு வேலி தான் இது பாதை. சப்போஸ் இது ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா உங்களுக்கு அதோட பக்கத்தில் ஆயிரும். அதே மாதிரி அதை வாங்கி இவங்க யாரும் பாட்டு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு பெனிஃபிட் தான். எப்பவும் வாங்கி போட்டால் வீடு கட்டுறனாலும் வீடு கட்டலாம், இல்லை இல்லை ஸ்கூல் பஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா சென்ட் ஆண்டனி இருக்குது, மெட்ரிகுலேஷன் அது இங்கே ஒரு 1.5 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு சிபிஎஸ் ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் ஆன்ஸ் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் அந்த பில்டிங். சென்ட் ஆன்ஸ் ஸ்கூலு. உங்களுக்கு 2 ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு கேட்டீங்க உங்களுக்கு வேலவனும் டிமார்ட்டும் இருக்குது. அது மிஞ்சி போனால் ஒரு 2.5 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அதுக்குள்ள தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி உள்ள ஏரியா நல்லா வடக்கு பார்த்த பாட்டு, அருமையான பாட்டு பார்த்துருப்போம். சுற்றி பாருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருமண நகரம் வேப்பமரம்னு சொல்லுவாங்க. இந்த வீடுகள் உள்ள இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி நகர். இதெல்லாம் பாருங்க. இந்த இடத்துக்கு வடபுறம் இருக்கு. ஃபுல்லாகவே பக்கத்தில் பாருங்க வீடுகள் இருக்குது. எட்டு வீடுகள் இருக்குது, மேற்கையும் வீடுகள் இருக்குது. இது கணேஷ் நகர். இது உங்களுக்கு SANKARAPERI ஊர். இது வந்து செல்லியம்மன் கோயில். SANKARAPERI ஊரில் உள்ள செல்லியம்மன் கோயில். இது SANKARAPERI ஊர். பக்கத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அதனால் விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.